தற்போதைய அண்மை செய்தி, தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பாக அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் அருள் ரூஸ்பெட் இணைகிறார். வணக்கம் அருள் ரூஸ்பெட், கள தகவலை பதிவு செய்யலாம்.
ஆம், வணக்கம் ராம்குமார். அதாவது தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் முப்பத்தி நாலு வயது பெண்ணை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததாக சகதீஸ்வரன், பாஸ்கர், சண்முக பிரபு, சரவணன் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். தமிழகம் முழுவதும் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமை தடுக்க தவறிய குற்றச்சாட்டி தமிழக அரசை கண்டித்தும், திமுகவின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும், கும்பகோணத்தில் தனியார் கடையில் பணிபுரிந்த ஒரு பெண்ணுக்கு வன்கொடுமை கண்டித்து திமுக அரசு தடுக்க தவறியதாக கூறி தஞ்சை தபால் நிலையம் முன்பாக ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அப்போது அவர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பினார். இதில் அதிமுக இது திமுகவின் நிர்வாக சீர்கேட்டை தஞ்சாவூரை சாட்சி எனவும் பெண்களுக்கு பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடைபெறும் குற்றங்களை பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் மாறுவேறு கண்டன ஆர்ப்பாட்ட கோஷமாக எழுப்பி வருகின்றனர். அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்ட திருவிடைமருதூர் பெண்ணுக்கு நீதி கேட்டு தஞ்சை தபால் நிலையம் முன்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் கோஷங்களும் எழுப்பி வருகிறார்கள். ராம்குமார்.
அருள் ரூஸ்பெட், தகவலுக்கு நன்றி.